பள்ளி விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்திருந்த சொந்த அண்ணனுடைய 15 வயது மகளை பாலியல் தொழிலில் தள்ளியதோடு இதனை தட்டி கேட்ட அண்ணனையே தங்கை ஒருவர் தன்னுடைய செல்வாக்கால் அவரை சிறையில் தள்ளிய கொடூரம் சென்னையில் நடந்தேறியுள்ளது. சிறையிலிருந்து வெளியே வந்த அப்பாவி தந்தை உயர் அதிகாரிகள் சந்தித்து புகார் அளித்த பிறகே இந்த கொடூரமான சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இது குறித்த செய்தி குறிப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சென்னையில் பள்ளியில் படிச்சுட்டு வரக்கூடிய 15 வயது மாணவி ஒருவர் கடந்த ஜனவரி மாதம் 17ஆம் தேதி திடீரென வாந்தி எடுத்து மயக்கமடைகிறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான ஆட்டோ ஓட்டுநரான தந்தை வந்து தன்னுடைய மகளை தன்னுடைய ஆட்டோவில் வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அங்கு மருத்துவர்கள் வந்து சிறுமியை வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்ததுல அந்த பெண் வந்து கர்ப்பமாக இருப்பதாகவும் மேலும் அந்த சிறுமி பலரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. இதை வந்து அந்த மருத்துவர் வந்து தந்தை கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதனால் அதிர்ச்சியான தந்தை தன்னுடைய சிறுமியை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து என்ன ஆச்சு, ஏதாச்சு, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ தான் அந்த சிறுமி கூறிய தகவலை கேட்டு தந்தையே கதறி அழுதுட்டாரு. அதாவது விடுமுறைக்காக கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய பூ வியாபாரியான அத்தை வீட்டுக்கு போன போது தான் தனக்கு இந்த மாதிரியான கொடுமைகள் நேர்ந்ததாகவும் தனக்கு பல பேர் வந்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அந்த சிறுமி தந்தையிடம் கதறி அழுதிருக்காங்க. வேளச்சேரி, குன்றத்தூர் இது போன்ற பகுதிகளில் தன்னை அழைத்து சென்று ஒரு வீட்டில் அடைத்து வைத்து அங்கு ஏராளமான ஆண்கள் வந்து சென்றதாகவும் தன்னை சித்திரவதை செய்ததாகவும் கண்ணீரோடு அந்த சிறுமி தந்தையிடம் கூறியிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான தந்தை உடனடியாக OMR பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு தன்னுடைய தங்கையை வரவழைச்சு சிறுமியுடைய தந்தை கேட்டிருக்காரு, என்னுடைய மகளுடைய வாழ்க்கை இப்படி சீரழிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் அந்த தங்கையை வந்து அடிச்சிருக்காரு. இதனால காயமடைந்த அந்த சிறுமியின் அத்தை வந்து நேராக கண்ணகி நகர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு தன்னை வந்து தாக்கியதாக கூறி புகாரும் அளிச்சிருக்காங்க. விசாரணைக்கு வந்து தந்தையை வந்து அழைச்சிருக்காங்க. அப்போ போலீசார்கிட்ட வந்து தன்னுடைய தங்கையால் தன்னுடைய மகளுக்கு நேர்ந்த கொடூரத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் அதையெல்லாம் போலீசார் வந்து காதில் வாங்கி கொள்ளாமல் போலீசார் வந்து அந்த சிறுமியுடைய தந்தையை கைது செஞ்சு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு ரிலீஸ் ஆன தந்தை நேராக வீட்டுக்கு போகாமல் அங்கேருந்து நேராக கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட அங்கே கால் கடுக்க 8 மணி நேரம் காத்திருந்து துணை ஆணையரான உமையான சந்தித்து தன்னுடைய கண்ணீர் கதையை விளக்கி கேட்டு சொல்லியிருக்காரு. இந்த அப்பாவியான தந்தைக்கு நடந்த இந்த கொடுமையை கேட்டு பொங்கி எழுந்த துணை ஆணையரான உமையால் அதிரடியான உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. இதுக்கு பிறகே வந்து சிறுமிக்கு நிகழ்ந்த கொடூரம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோயம்பேடு அனைத்து மகளிர் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்காரு துணை ஆணையரான உமையால். போலீசாருடைய விசாரணையில் சிறுமியை அவரது அத்தை ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர்கிட்ட வந்து 10,000 ரூபாய் வாங்கிக்கிட்டு இந்த சிறுமியை வந்து அழைச்சி அனுப்பி வச்சிருக்காங்க. அவர் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வீட்டுக்கு அந்த சிறுமியை அழைச்சிட்டு போய் 5 நாட்களாக அடைச்சி வச்சு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சிறுமியை கொண்டு வந்து திரும்பவும் அத்தை கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அத்தையுடைய தோழிகளான துர்காவும் காயத்ரி என்ன பண்ணாங்கன்னா அந்த சிறுமியை அழைச்சிக்கிட்டு குன்றத்தூர், போரூர் இந்த மாதிரியான பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அந்த சிறுமியை பாலியல் தொழிலில் கட்டாயப்படுத்தி ஈடுபட வச்சிருக்காங்க.
இப்படி பல பேர் வந்து அந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ததால் அந்த சிறுமி தற்போது கர்ப்பமாயிருந்து விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இதை அடுத்து தான் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியுடைய அத்தையான தேன்மொழி, அவருடைய தோழிகளான துர்கா, காயத்ரி ஆகியோரையும் கைது செய்ததோடு ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் சிறுமியை அந்த பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படக்கூடிய நபர்களையும் தேடி வராங்க. தன்னை விசாரணைக்கு அழைத்த கண்ணகி நகர் போலீசாரிடம் தன்னுடைய மகளுக்கு நேர்ந்த கொடுமைகளை கூறியும் அந்த போலீசார் அதனை கண்டு கொள்ளாமல் தன்னை அடித்து துன்புறுத்தியதாக அவர் தெரிவித்திருந்ததால் இது குறித்து கண்ணகி நகர் போலீசாரிடமும் விசாரணை நடத்தவும் துணை ஆணையரான உமையால் வந்து தற்போது உத்தரவிட்டிருக்காங்க. சென்னையில் நடந்த இந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.